எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. முந்நூற்றி நாற்பத்தி எட்டுக்கு எட்நூற்றி நாற்பத்தெட்டு, நானூற்றி நாற்பத்தெட்டு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரியான நம்பர் கொடுத்துருந்தோம். இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் மூணு எட்டு மூணு நாலு, சரிங்களா? வீடியோவில் மூணு நாலு கொடுத்துருந்தோம், மூணு எட்டு தான் வரும், பயன்படுத்திக்காங்கன்றதை வாய்ஸும் போட்டிருந்தோம் மூணு ஒன்றுக்கு, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் எட்டு, சரிங்களா? இந்த மூணு எட்டு மூணு நாலு அப்படின்றத நம்ம வீடியோலையுமே நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் சிங்கிள் போர்டில் நல்ல ஒரு A B C full winning, mass winning தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பரில் நம்ம முதல் முதல்ல கொடுத்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி நாற்பத்தி எட்டு, சரிங்களா? இந்த எட்நூற்றி நாற்பத்தெட்டு தான் அதிகப்படியான கணக்கில் ஃபஸ்ட் ஆப்ஷனாகவே நம்ம கொடுத்துருந்தோம். கடைசியாக வந்து நான் வாய்ஸ் போட்டிருந்தேன், எட்டு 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 மூணு மூணு எட்டு மூணு மூணு இந்த மாதிரியான நம்பர் வர மாதிரி இருக்குது, பயன்படுத்திக்காங்கன்னு வாய்ஸே போட்டிருந்தேங்க. சூப்பர் வின்னிங் த சொல்லி வச்சு தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம் இன்றைக்கி, சரிங்களா? பவரில் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம முந்நூற்றி நாற்பத்தாறு கொடுத்துருக்கோம், முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம், நானூற்றி நாற்பத்தெட்டு, முந்நூற்றி அறுபத்தெட்டு, முந்நூற்றி ஐம்பத்தெட்டு, இன்னும் ரெண்டு மூணு நம்பர் இருக்குங்க, நான் எடுத்து கொடுக்கல. முந்நூற்றி எழுபத்தெட்டு இந்த மாதிரியான நம்பர்லாம் இருக்குது. இடம் பத்தாதனால நம்ம மெயினாக எடுத்து கொடுத்த நம்பர் அதுலேயும் இதுலேயும் வீடியோலையும் சரி, ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி, மிஸ் நம்பர்லையும் சரி கொடுத்த நம்பர் மட்டும் இங்கே எடுத்து மேட்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு, இல்லைன்னா இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருப்போம், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு மூணு நாலு இந்த நம்பரை அதிகப்படியான கணக்கில் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் வீடியோலையும் சரி, guessing வீடியோ எல்லாத்துலையும் எடுத்து பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு நம்பர் வந்து ரிப்பீட்டடாக வருதுன்னு சொல்லி இந்த முந்நூற்றி அறுபத்தெட்டு நம்பர் நான் சொல்லியிருந்தேன். ரெண்டு இடத்துல வருது, அதை பயன்படுத்திக்கோங்க பயன்படுத்திக்கோங்க சொல்லியிருந்தோம். மொத்தம் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்குங்க. திருடி வந்து ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். எட்நூற்றி நாற்பத்தெட்டு, நானூற்றி நாற்பத்தெட்டு, முந்நூற்றி பன்னெண்டுன்னு, சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு. சரி, இது வந்து மிஸ் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்த guessing. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபஸ்ட்டு நம்பர். இன்றைக்கி நம்பர் எல்லாமே கொஞ்சம் லிமிட்டாக பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ஷார்ட் பண்ணியிருந்தேன். ரிப்பீட்டட் நம்பர் கொடுத்துட்டு கூட அதுலேயும் ஷார்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ரிப்பீட்டட் நம்பர் கொடுத்துட்டு கீழே இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சில நம்பர் எடுத்து கொடுத்தேன். நம்ம கொடுத்த நம்பர் மிஸ் நம்பர்லேயே வந்திருக்கும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, சரிங்களா? அதை தான் சொல்கிறேன், அதை வாட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் தேடி தட்டுத்துங்க தான் சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காரணம் ப்ரூஃப் பாருங்கள், உங்கள் முன்னாடியே போட்டிருக்கோம். எம்சி கெஸ்ஸிங்கில் எடுத்து கொடுத்த guessing, சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒரு வேளை நீங்கள் தவறு விட்டால் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க, அந்த நோக்கத்துக்காக சொல்கிறோம். ஸோ ஷேர் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாரு. இது பாருங்கள், அந்த இம்பார்ட்டன்ட் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இந்த நம்பர் தான் வருதுன்னு நான் வாய்ஸே போட்டிருந்தேன். அதுக்காகவே இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். மேலே இருக்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம ஓப்பன் போஸ்ட்டு போட்டோங்க. நம்ம யூடியூப் சேனலில் ஓப்பன் போஸ்ட்டு இன்றைக்கி அதை போட்டாச்சு. இந்த நம்பரையும் நான் வருன்ற நம்பரையும் எடுத்து நான் திரும்ப உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த நம்பர் தான் வரும், பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருக்கோம், சரிங்களா? அதனால் எம்சி guessing குரூப், சரிங்களா? இதெல்லாம் எம்சி guessing குரூப் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். எம்சி guessing குரூப்பை எல்லாரும் கொஞ்சம் முறையாக பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான், எம்சி guessing குரூப்பை கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. எல்லா மாதமும் M C guessing group, machine number guessing group அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாந்தேதி வரைக்கும் இருக்கும். மே மாதம் குரூப்பு க்ளோஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் மே மாதத்தில் சூப்பர் வின்னிங் ஒரு பதினோரு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி பதினோரு வின்னிங் மே மாதத்தில் வாங்கி கொடுத்துருக்கோம். டெய்லி டூ டி வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ ஜூன் மாதத்துக்கு அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணிட்டோம். இன்றைக்கி மூணு நாள் ஆகுது, சரிங்களா? இந்த மூணு நாள், சரிங்களா, அஞ்சாம் இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து கணக்கு போட்டிங்கன்னா இந்த மாதத்துக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மூணு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எட்நூற்றி முப்பத்தெட்டு, புரியுதுங்களா? அந்த நம்பர் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்குறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நமக்கு, சரிங்களா? ஸோ உங்கள்கிட்ட வந்து கேட்குறது நம்ம காசு பணமாக கிடையாதுங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தாங்க கேட்குறோம். ஃபஸ்ட்டு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. அப்போ தான் வந்து நம்ம ஓப்பனாக நம்ம எல்லாத்துக்குமே கொடுக்க முடியும். இல்லைன்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் போட்டுருன்னு சொல்லணும். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். நாலு பேர்த்துக்கு சென்ட் ஆடிட்டும் போய் ஷேர் பண்ணி விடுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் எடுத்து கொடுத்ததுங்க. வீடியோவில் பாருங்கள், சிங்கிள் போர்டாக இருக்கட்டும், ஆல் போர்டாக இருக்கட்டும், நம்ம அந்த எட்டாம் நம்பரும் சரி மூணாம் நம்பரும் சரி நம்ம போட்டிருப்போம். அதேமாதிரி முந்நூற்றி நாற்பத்தெட்டுக்கு மூணு நாலு கொடுத்துருப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். சில ரெண்டு நம்பரு இதில் தான் வரத்துக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருந்தேன். டவுட்டாக இருக்கிறவங்க திரும்பவும் போய் guessing வீடியோவை கேளுங்க. பதினோரு மணிக்கே இன்றைக்கி போட்டிருக்கோம், சரிங்களா? போய் கேட்டு பாருங்கள். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம, சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தெட்டுக்கு நம்ம டேரெக்டாக பிசியாக பாஸ் பண்ணுற மாதிரி நம்ம எட்நூற்றி நாற்பத்தெட்டு பவரில் மிஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருந்தோம். அதனால தான் ஒரு வாய்ஸுமே கொடுத்துருந்தோம். எட்டு மூணு மூணு எட்டு மூணு மூணு எட்டு எட்டு கொடுத்துருக்கோம். எல்லாம் பார்த்து கரெக்டாக பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். நம்ம சொல்லி வச்ச மாதிரி தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? நம்ம வந்து ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. நம்ம கொடுத்த த்ரீ டி நம்பரில் எட்நூற்றி நாற்பத்தி சரி முந்நூற்றி நாற்பத்தெட்டு இல்லை எட்நூற்றி நாற்பத்தெட்டு நானூற்றி நாற்பத்தெட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்பர் இருக்குது பாருங்கள், மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், சரிங்களா?
ஸோ அதனால் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் எட்டு, முந்நூற்றி நாற்பத்தெட்டு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ நம்பரில் எட்நூற்றி நாற்பத்தெட்டு, நானூற்றி நாற்பத்தெட்டு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, முந்நூற்றம்பத்தெட்டு, முந்நூற்றி எழுபத்தெட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் மூணு எட்டு மூணு நாலு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தில் மூணு வின்னிங் கொடுத்துட்டோம். நாலாவது வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போச்சு. த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். எட்நூற்றி நாற்பத்தி எட்டு, நானூற்றி நாற்பத்தெட்டு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். இன்னும் கொஞ்சம் முன்னாடியே போடுவோம். நிறைய பேத்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் முன்னாடியே இருந்தால் நீங்கள் நல்லா அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் guessing மேட்ச் பண்ணுறதுக்கு டைமிங் நிறைய கிடைக்கும். அதனால் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. அடுத்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? ஸோ அப்போ வந்து எம்சி guessing குரூப் ஏன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அதுக்கு ப்ரூஃப் பாருங்க. முன்னாடி ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன், ஓப்பன் போஸ்ட் மூணு மணிக்கே போட்டிருக்கேன். நல்ல ஒரு வின்னிங் திருடி வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? இப்போ எத்தனாம் தேதி ஆகுது? எட்டு நாள் ஏழு நாள் தாங்க ஆகுது. மூணு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோங்க. டெய்லியும் டூ டி வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அதுக்காக எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சார்ந்த நிறைய குரூப் இருக்கும். அதில் வந்து நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோன்னு ஒன்று போட்டாவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ புரிஞ்சாதான் நீங்கள் இந்த machine number guessing, M C guessing குரூப்பில் கொடுக்குற guessing மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியுங்க. இதை கம்பல்சரியாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதாங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப்பும் கொஞ்சம் பத்தாம் தேதிக்குள்ளே எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க.